வணக்கம் நண்பர்களே. எனக்கு தெரிஞ்ச திமுகவுக்கு இவ்வளோ ஒரு எதிர்ப்பு வந்து இது வரைக்கும் இருந்துச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் இல்லைன்னு தான் சொல்லுவேன். ஆனால் இன்றைக்கி என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திமுகவினர் எங்கெங்கெல்லாம் வாக்கு கேட்க போகிறாங்களோ அங்கெல்லாம் வந்து அவங்க மக்கள் கேட்குற கேள்விக்கு வந்து பதில் சொல்ல முடியாமல் அந்த இடத்த விட்டு திரும்பி வர நிலைமைக்கு தான் இருக்கிறாங்க. அது எங்கே நடக்குது அப்படின்னு சொல்லி ஒரு உதாரணத்துக்கு நம்ம சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே திமுகவை சேர்ந்த எம்எல்ஏ ராஜேந்திரன் வந்து chennai யில் வந்து வாக்கு கேட்க போனப்போ அங்கே வந்து வாக்குவாதம் முற்றி போய் அந்த வாக்கு கேட்க முடியாமல் திரும்பி வந்திருக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து தமிழச்சி தங்கப்பாண்டியனுக்கும் இதே நிலைமை தான் ஏற்பட்டுச்சு. இன்றைக்கி வந்து கலாநிதி வீராசாமிக்கும் இதே தான் வந்து ஏற்பட்டிருக்குது. அந்த மக்கள் வந்து என்ன செய்கிறாங்கன்னா, எம்எல்ஏ போனாலும் கேள்வி கேட்குறாங்க, எம்பிக்காக நிற்கிற கேண்டிடேட் இருந்தாலும் கேள்வி கேட்குறாங்க, அங்கே கவுன்சிலர் இருந்தாலும் கேள்வி கேட்குறாங்க. அந்த லட்சணத்தில் தான் வந்து இன்னைக்கு ஆட்சி வந்து நடந்துகிட்டு இருந்திருக்கு. இதே போல் வந்து நிலைமை நீடிச்சிச்சுன்னா என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சட்டமன்ற தேர்தலுக்கு திமுக வந்து ரொம்ப எச்சரிக்கையாக வந்து நடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். இதுக்கப்புறம் ஒரு வருஷத்துல இதெல்லாம் மாறிடுமா அப்படிங்கிறதும் ஒரு கேள்விக்குறியாக தான் வந்து அரசியல் நோக்கர்கள் நம்மள்ட்ட கேட்குறாங்க. ஆனால் இது போல இதுக்கு முன்னாடி வந்து நடந்திருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா,